எக்ஸலம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் அரெஸ்ட் நரேந்திர மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு ட்ரெண்டாகி உலகத்தை திருப்பி பார்க்க வச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் பிரிட்டனை சேர்ந்த மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ரா செனேகா நிறுவனம் பிரிட்டன் நீதிமன்றத்தில் தன்னுடைய தயாரிப்பான கரோனா தடுப்பூசியால் ரத்தம் உறையிறதும் இரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை குறையிறது போன்ற பாதிப்புகளை உருவாக்குறத ஒப்புக்கொண்டிருக்கு. தடுப்பூசி விவகாரத்தில் ஏன் மோடிக்கு எதிராக ஹேஷ்டாக் ட்ரெண்டானது? karnataka த்தில் புயலை கிளப்பி இருக்கிற வீடியோ விவகாரம் எப்படி வெளியில் வந்தது? ஒரு சில மசாலா பொருள்களை ஆபத்தானவைன்னு சொல்லிட்டு வெளிநாடுகள் பல தடை செஞ்சிருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இது போன்ற விஷயங்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்திக்கிங்க, வீடியோவை பார்த்ததும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியா உட்பட மத்திய மற்றும் குறைவான வருவாய் கொண்ட நாடுகளில் கோவிஷீல்டு அப்படிங்கிற பெயரில் ஆஸ்ட்ரா செனேகாவுடைய தடுப்பூசி தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு கரோனா காலத்தில் செலுத்தப்பட்டது. இந்த தடுப்பூசி இந்தியாவில் சீரம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு விநியோகம் செய்யப்பட்ட மருந்தாகும். சீரம் நிறுவனத்திட்டிருந்து பாஜக ஐம்பத்தி ரெண்டு கோடி நன்கொடையை தேர்தல் பத்திரமாக பெற்றிருக்கு. இதனால தான் பாஜக அரசு பணம் பெற்றுக்கொண்டு பொதுமக்களுடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறதாக காங்கிரஸ் கட்சி உள்பட எதிர்கட்சிகள் குற்றஞ்சாட்டி வராங்க. இந்த நிலையில தான் செவ்வாய்க்கிழமை அரெஸ்ட் நரேந்திர மோடி அப்படிங்கிற தலைப்பிலான ஹேஷ்டேக்கு சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக மாறி போனது. இதனால் உலகமே இந்தியாவை திரும்பி பார்த்தது. இளம் வயதினர் பல பேருக்கு மாரடைப்பு வர்றதுக்கும் பக்கவாதம் ஏற்படுறதுக்கும் இதுதான் காரணமா அப்படிங்கிற கேள்வியை சமூக வலைதளங்களில் மக்கள் கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்காங்க. கரோனா தடுப்பூசியால் ரத்தம் உறைவது ஆய்வில் தெரிய வந்திருக்கிறத பிரிட்டனை சேர்ந்த மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ராசெனேகா நிறுவனம் உறுதிப்படுத்தியிருக்கு. கரோனா தொற்றை உண்டாக்கக்கூடிய சார்ஸ் கோவிட் வைரஸை கட்டுப்படுத்துறதுக்கு ஆக்ஸ்போர்டு ஆஸ்ட்ராசெனேகா ஆராய்ச்சியாளர்கள் தயார் செய்த கோவிஷீல்டு தடுப்பூசி. இந்த தடுப்பூசியை செலுத்திக்கிட்டா பல்வேறு தீவிர உடல் உபாதைகள் ஏற்படுறதாகவும் உயிரிழப்பு கூட ஏற்படுறதாகவும் இந்த நிறுவனம் மீது பல குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வந்தன. இதனால பாதுகாப்பு காரணங்களை மேற்கோள் காட்டி வேக்ஸ் செவ்ரியா அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்படக்கூடிய இந்த கோவிஷீல்டு தடுப்பூசிக்கு பிரிட்டன்ல ஏற்கனவே அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த நிலையில கோவிஷீல்டு தடுப்பூசிக்கு பிரிட்டனில் அனுமதி மறுக்கப்படுறதுக்கு முன்னாடியே அங்கே இந்த தடுப்பூசியை போட்டுக்கிட்ட ஜேமி ஸ்காட் அப்படிங்கிறவர் ஆஸ்ட்ரா செனேகா தயாரித்த தடுப்பூசியை செலுத்தி கொண்டதால மூளையில தீவிர பாதிப்பு ஏற்பட்டதாக தெரிவிச்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் ஏப்ரலில் ஜேமி ஸ்காட்டுக்கு முதல்ல இந்த தடுப்பூசி போடப்பட்டிருக்கு. அதன் பிறகு அவருக்கு மூளையில ரத்தம் உறைந்து நிரந்தர பாதிப்பை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. இதனால ஆஸ்ட்ரா செனேகா நிறுவனம் மீது ஜேமி ஸ்காட்டால பிரிட்டன் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கு. இந்த ரத்தம் உறைதல் பிரச்சனையால உயிரிழப்பை சந்தித்தவங்க பல பேருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த தடுப்பூசியால் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தோரு பேர் இணைந்து ஒரு வழக்கை நீதிமன்றத்தை தொடர்ந்தாங்க. அவர்களுடைய சார்பில் நீதிமன்றத்தில் வாதாடின வழக்கறிஞர் இந்த தடுப்பூசியின் பக்க விளைவுகளால் பக்கவாதம், மூளை பாதிப்பு, மாரடைப்பு, நுரையீரல் உறைதல் உள்ளிட்ட பாதிப்பு ஏற்படுது. இதனால நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளில் தடுப்பூசி தயாரிப்பு நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டார். இந்த வழக்கு விசாரணையில ஆஸ்ட்ரா செனேகா தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை த டெய்லி டெலிகிராஃப் பத்திரிகை இப்போ வெளியிட்டிருக்கு. அதுல ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தோடு இணைந்து தயாரிக்கப்பட்ட கரோனா தடுப்பூசியால, அதாவது கோவிஷீல்டு ஊசியால மிகவும் அரிதான பக்க விளைவுகள் ஏற்படலாம். இதற்கான காரணம் தெரியவில்லை. ஒருவருக்கு எதனால் இரத்தம் உறைதல் ஏற்படுகிறது என்பதையும் மருத்துவபூர்வமாக நிபுணர்கள் ஆராய்ச்சி செய்தால்தான் இதற்கான சரியான காரணத்தை கண்டறிய முடியும் அப்படின்னு அந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்கு. ரத்தம் உறைதல் காரணமாக ஏற்படும் த்ரோம்போசைட்டோபீனியா சிண்ட்ரோம் பாதிப்போட கூடிய த்ரோம்போசிஸ் காரணமாக ரத்தத்தில் பிளேட்லெட்ஸ் வந்து எண்ணிக்கை கணிசமான அளவில் குறையக்கூடிய அபாயம் இருக்கிறதாகவும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரணத்தால தான் அரெஸ்ட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய அளவில் ட்ரெண்டாக மாறிப்போனது. அடுத்ததாக இந்த karnataka மாநிலத்தில் பெண்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கிற மதசார்பற்ற ஜனதாதள எம்பி பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய ஆபாச வீடியோக்கள் எப்படி கசிஞ்சன அப்படிங்கிறது இப்போ பேசுபொருளாக மாறியிருக்கு. இந்த வீடியோக்களை பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய கார் டிரைவராக இருந்த கார்த்தி மூலமாக தான் வெளியில் வந்திருக்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோக்கள் அடங்கின பென்டிரைவை ரேவண்ணாவோட குடும்பத்தில் கார் டிரைவராக பணிபுரிந்த கார்த்திக்கு பாஜக பிரமுகர் தேவராஜே கவுடா கிட்ட கொடுத்துருக்காரு. இந்த தேவராஜே கவுடா யாருன்னா ரேவண்ணாவை எதிர்த்து பாஜக சார்பில் ஹேலே நரசிப்புரா சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு தோற்று போனவர். இந்த வீடியோ வைரல் ஆனதை அடுத்து karnataka மாநில மகளிர் ஆணையத்தினுடைய கடிதத்தை ஆதாரமாக வைத்து அரசு சிறப்பு விசாரணை குழு ஒன்றை அமைத்து விசாரணையை மேற்கொண்டது. பிரஜ்வல் ரேவண்ணா இப்ப வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டார். அதோட அவர் மதச்சார்பற்ற ஜனதாதள கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது அந்த கட்சியினுடைய தலைவரும் அவருடைய சித்தப்பாவுமான குமாரசாமி தான் எடுத்திருக்கிறார். இந்த சூழலில் இந்த பென்டிரைவ்களை நான் வெளியிடல, தேவராஜே கவுடா கிட்ட தான் இந்த பென்டிரைவை கொடுத்த அப்படின்னு அந்த கார் டிரைவர் சொல்லியிருக்கிறார். கார்த்திக்கினுடைய சொந்த ஊர் கோலோ நரசிபுரா. இந்த தொகுதி எம்எல்ஏ தான் ரேவண்ணா. இந்த நிலையில ரேவண்ணாவுடைய குடும்பத்தில் பதினைந்து ஆண்டுகளாக டிரைவராக இருந்தவர் தான் கார்த்திக். கார்த்திக் அந்த குடும்பத்தோட மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கும் கார்த்திக்குக்கும் இடையே நிலத்தகராறு ஏற்பட்டிருக்கு. கார்த்திக்கினுடைய தாயார் பெயர்ல பன்னெண்டு ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. அதை பிரஜ்வல் ரேவண்ணா அபகரிச்சிருக்கிறார். இதனால கார்த்திக்கும் அவருடைய தாயாரும் பிரஜ்வல் ரேவண்ணா கிட்ட பல முறை முறையீடு செய்தும் அவர் எதையும் கண்டுக்காததால அவரை கடுமையாக எதிர்க்க தொடங்கினாங்க. இதனால பிரஜ்வல் ரேவண்ணா கார்த்திகையும் அவருடைய மனைவியையும் தாக்குனதாக சொல்லப்படுது. இதுக்கப்புறம் கார்த்திக் அந்த குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிறாரு. அப்போ பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அந்தரங்க வீடியோக்களை பிரதி எடுத்துக்கிட்டு போயிருக்கார். இதனால எச்சரிக்கை அடைஞ்ச பிரஜ்வல் ரேவண்ணா காவல் நிலையத்துல முன்கூட்டியே ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். அதுல கார்த்திக் உள்ளிட்ட மூணு பேர் மற்றும் பிரபலமான மீடியாக்களின் பெயர்களை குறிப்பிட்டு இந்த வீடியோவை வெளியிடுறதுக்கு தடை உத்தரவு ஒன்றையும் வாங்கி வச்சிருந்திருக்கார். அதுக்கப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல பிரஜ்வல் ரேவண்ணா தன்னையும் மனைவியையும் கடத்தினதாக கார்த்திக் சார்பில் போலீஸில் புகார் தெரிவிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இந்த ஜனவரி மாசத்துல இந்த வீடியோ பல இடங்கள்ல கசிய தொடங்கினது. பாஜக வேட்பாளராக பிரஜ்வல் ரேவண்ணாவை எதிர்த்து போட்டியிட்ட தேவராஜே கவுடா இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருந்திருக்கார். அதனால பிரஜ்வல் ரேவண்ணாவை தகுதி நீக்கம் செய்ய கோரி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றும் தொடர்ந்திருக்கிறார். ஹசன் தொகுதி தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி தொகுதி முழுக்க பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பாலியல் ரீதியான வீடியோக்கள் அடங்கின பென் டிரைவ்கள் பல பேருக்கும் விநியோகம் செய்யப்பட்டதை அடுத்து இந்த பிரச்சனையை மெல்ல மீடியாக்கள் பேச தொடங்கினாங்க. இதனால தான் மதச்சார்பற்ற ஜனதாதள் கட்சி மேலே கர்நாடக மாநில பெண்கள் பெரும்பாலோர் அதிருப்தியோடு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. அதோட கூட்டணி வச்சிருக்கிற பாஜகவும் இந்த பிரச்சனையில சிக்கி தவிக்குது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு வரக்கூடிய இரண்டு மசாலா நிறுவனங்களுடைய மசாலா பொருட்களை அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் இப்போ ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. கடந்த மாதம் எம்டிஹெச் நிறுவனத்தினுடைய மூன்று மசாலா பொடிகளும் எவரெஸ்ட் நிறுவனத்துடைய ஒரு மசாலா பொடியும் ஹாங்காங் நாட்டில் விற்பனை தடை செய்யப்பட்டது. இந்த மசாலா பொருள்களில் அதிக அளவு எத்திலீன் ஆக்சைடு இருக்கிறதாக எழுந்த புகாரை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதே போல் எவரெஸ்ட் நிறுவனத்துடைய மீன் குழம்பு மசாலா கலவைகளில் அதிக அளவு புற்றுநோயை உருவாக்கக்கூடிய எத்திலீன் ஆக்சைடு இருக்கிறதாக சிங்கப்பூர் அரசு நிர்வாகமும் அறிவித்து அந்த மசாலா பொருளை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புனது. எத்திலீன் ஆக்சைடு அப்படிங்கிறது தொழில்துறையில் பல்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுது. இது நிறமற்ற எரியக்கூடிய வாயு வகையை சேர்ந்தது. விவசாயம், சுகாதாரம், உணவு பதப்படுத்தும் தொழில்களில் புகைப்போக்கிகள், பூச்சிக்கொல்லிகள், கருத்தடை மருந்துகள் இந்த தயாரிப்பில் முக்கிய இடத்தை வகிக்குது. இது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், மசாலா போன்ற உணவுகள்லையும் பயன்படுத்தப்படுது. இதனால் உணவுகளை பாக்டீரியாக்களோ பூஞ்சைகளோ பூச்சிகளோ தாக்காம பாதுகாக்க முடியுங்கிறதால தான் இந்த ரசாயனம் பயன்படுத்தப்படுது. எத்திலீன் ஆக்சைடின் ஆபத்தை கருத்தில் கொண்டு உலகத்தில் பல நாடுகளில் உணவு கட்டுப்பாடு நிறுவனங்கள் கடுமையான விதிகளை இப்போ பின்பற்றிட்டு வராங்க. இந்த ரசாயனம் மனிதர்களுக்கு புற்றுநோயை உண்டாக்கும் அப்படின்னு அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்கு. இருந்தாலும் எவரெஸ்ட் நிறுவனம் ஐம்பது ஆண்டுகளாக நாங்கள் இந்த துறையில் செயல்பட்டுட்டு வரோம். எங்களுடைய தயாரிப்புகள் கடும் சோதனைக்கு பிறகுதான் ஏற்றுமதி ஆகுது. எங்களுடைய தயாரிப்புகளுக்கு இந்திய ஸ்பைஸ் போர்டு, உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் ஆணையம் உள்ளிட்ட அனைத்து ஏஜென்சிகளுமே ஒப்புதல் முத்திரை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் புகாரின் அடிப்படையில் எங்களுடைய தரக்கட்டுப்பாடு குழு இந்த விஷயத்தை முழுமையாக ஆய்வு செய்யும் அப்படின்னு வியான் செய்தி இணையதளத்துக்கு இந்த நிறுவனம் பதில் கொடுத்துருக்கு. சமீபத்தில் ஆசியா, ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்காவில் குழந்தை உணவு நிறுவனமான நெஸ்லே தயாரிப்புகளில் அதிக அளவு சர்க்கரை இருக்கிறது கண்டறியப்பட்டு அது அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தயாரிப்புகளில் செரிலாக்கும் அடங்குது. குழந்தைகளுக்கு சர்க்கரை கொடுக்கிறது நல்லது அல்ல அப்படிங்கிறது தான் இந்த தயாரிப்புகளை ஆய்வகத்தில் சோதனை செய்த பிறகு வெளியிடப்பட்ட அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.